Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Coimbatore corporation லிமிட்ல இருந்து 2 கிலோமீட்டர்ல லேண்ட் 8 லேக்ஸ்க்கு. Sri Baby Properties, Coimbatore.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
தீர்ப்பை எழுதிவிட்டு விசாரணைக்கு உங்களை அழைக்கிறோம், உங்கள் தரப்பு விளக்கத்தை சொல்லுங்கள் என்று அழைத்திருக்கிறார். வைகோவுக்கு அறம் என்பது கொஞ்சமாவது இருக்கிறதா? உங்களுக்கு அடுத்த நிலையில் இருந்த mallai sathya-வை முடித்து கட்டுவது என்று நீங்கள் கட்சியிலே கட்டம் கட்டி முடிவெடுத்ததற்கு பிறகு நீங்கள் பேசிய செய்திகள் நியாயமாக இருந்ததா? எங்கே போராட்டம் நடத்தினார், எப்போது ஜெயிலில் இருந்தார் என்று கேட்கிறார். இதெல்லாம் கேவலமா இல்லையா வைகோவுக்கு? 100 விழுக்காடு அவரை கட்சியிலிருந்து நீக்குவார் vaiko. இது உறுதி, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வேற வேலையே கிடையாதா உங்களுக்கு? இந்த கட்சி அரசியல்னு சொல்லிட்டு இதுல உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? வெட்டி வேலை செய்றீங்க, குடும்பத்தோட இருக்கலாம்ல என்று பேசியவர் அவர். Z+ பாதுகாப்பு மேடம். அந்த நேரத்தில் யாராவது எதிராக செயல்படுவார்கள் என்று Z+ பாதுகாப்பு அதிகாரிகள் கருதுவார்கள். ஆனால் சுட்டு வீழ்த்த முடியும், கேள்வி கணக்கு கிடையாது. கருப்பு கொடி காட்டியவர் இந்த mallai sathya தான். எங்கே இருந்தார் வையாபுரி? ITC கம்பெனியில சிகரெட் வித்துக்கிட்டு இருந்தார். சொகுசு விடுதி கட்டி மதுபான விற்பனை செய்து கொண்டிருந்தார். மறுமலர்ச்சி திமுகவில் நீங்கள் அவரை சேனாதிபதியாக்கினீர்கள். ஆனால் உண்மை தொண்டர்கள் நாளை அவரை தலைவராக்குவதற்கு தயாராகி இருக்கிறார்கள். வரலாறு தலைவனை உருவாக்கும். அப்படி mallai sathya-வை உருவாக்கி விட்டதாக நான் கருதுகிறேன். vaiko தன்னுடைய மகனுக்காக எங்களை போன்ற லட்சக்கணக்கானவர்களுடைய இதயத்தில் இருந்து தூக்கி எறியப்பட்டிருக்கிறார்.
வணக்கம். கிட்டிடம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைத்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் vallam basheer அவர்கள். சார் கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
vaiko அவர்கள் mallai sathya கிட்ட விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருந்தாரு. அதற்கு பதில் கடிதமா mallai sathya அவர்கள் இன்னைக்கு 18 பக்கம் கொண்ட ஒரு கடிதத்தை vaiko அவர்களுக்கு எழுதியிருக்காரு. அதுல பல்வேறு கருத்துக்கள், அவருடைய ஆதங்கங்கள், அவருடைய பதில்கள்னு நிறைய விஷயங்கள் பட்டியலிடப்பட்டிருக்கு. இதுல முதல்ல குறிப்பிட்டிருக்கிறதே என்ன அப்படின்னா, நீங்க அனுப்புன தேதிட்டுல ஒரே நாள்ல 2 கடிதம் வருது. ஒண்ணு என்னுடைய தற்காலிகமா நீக்கம் பதவியில இருந்தோம், இன்னொன்னு ஒழுங்கு நடவடிக்கைக்கு விளக்கம் கேட்டு அனுப்பியிருக்கேன். அது எப்படி ஒரே நாள்ல 2 கடிதம் வெவ்வேறு காரணங்களுக்காக, இதுவே வந்து முரணா இல்லையா அப்படின்னு கேட்டு பல்வேறு காரணங்கள், பல்வேறு விஷயங்கள், அவருடைய அனுபவங்கள், கட்சியில இருந்து 32 ஆண்டு காலத்துல நடந்ததெல்லாம் பட்டியலிட்டு இருக்கிறாரு. இந்த விளக்கம் பதில் ஏற்றுக்கொள்ற மாதிரி இருக்கா என்ன நினைக்கிறீங்க?
தீர்ப்பை எழுதிவிட்டு விசாரணைக்கு உங்களை அழைக்கிறோம், உங்கள் தரப்பு விளக்கத்தை சொல்லுங்கள் என்று vaiko பொதுச் செயலாளர் என்கிற நிலையிலிருந்து அழைத்திருக்கிறார். தன்னுடைய மகனுக்காக அரசியல் மரபு கடந்து அவர் கருத்துரிமை பேசிய தலைவர் என்கிற நிலையில் இருந்து வெகு தூரம் விலகி இந்த நடவடிக்கையில் தன்னுடைய மகனை மட்டுமே காவந்து செய்ய வேண்டும் என்பதற்காக vaiko இப்படி செயல்பட்டிருக்கிறார் என்பது அவருடைய பொது வாழ்வு பயணத்தில் ஒரு கரும்புள்ளி என்றுதான் நான் பார்க்கிறேன்.
துணை பொதுச் செயலாளர் என்கிற நிலையில் இருப்பவர், நான் ஏற்கனவே ibc tamil வாயிலாக பல நேர்காணல்களில் சொல்லி இருக்கிறேன். துணை பொதுச் செயலாளர் பொதுக்குழு உறுப்பினர்களால் முன்மொழியப்பட்டு பொதுக்குழு உறுப்பினர்களால் வழிமொழியப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பவர். அவர் அப்பாயின்மெண்ட் ஸ்ட்ரக்சர் இல்ல, அப்பாயின்மெண்ட் போஸ்டிங்ல இல்ல, அவர் எலக்ட்ரோல் போஸ்டிங்ல இருக்காரு, தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அப்போ கட்சியினுடைய விதி என்ன சொல்லுதுன்னா, அவர் தவறு செய்திருப்பாரே ஆனால், அவர் மட்டுமல்ல, பொருளாளர், அவைத்தலைவர், யாரெல்லாம் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டார்களோ அவர்கள் தவறு செய்திருப்பார்கள் என்று கட்சியினுடைய தலைமை கருதுமேயானால் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பிட வேண்டும். விளக்கம் கொடுத்ததில் உங்களுக்கு 100 விழுக்காடு திருப்தி இல்லை என்று நீங்கள் கருதுவீர்களே ஆனால் நடவடிக்கை எடுக்க முடியும். இதுதான் கட்சியினுடைய விதி. இதுதான் மரபார்ந்த அரசியலும் கூட. ஆனா நான் உங்களை 15 நாள் சஸ்பெண்ட் பண்றேன், 15 நாள் உங்களுக்கு அவகாசம் கொடுக்குறேன், உங்களை கட்சியிலிருந்து தற்காலிகமாக நான் இடைநீக்கம் செய்யறேன், சஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, ஏற்கனவே நீங்க ஒரு தீர்ப்பை எழுதிட்டீங்க, எழுதிட்டு விசாரணைக்கு வான்னு அழைக்கிறீங்க. அப்போ உங்களுடைய நோக்கம் என்பது ரொம்ப தெளிவாக இருக்கு. நீங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு கட்சியினுடைய விவகாரத்தை, உட்கட்சி விவகாரத்தை பொதுவெளிக்கு எடுத்து வந்தார் mallai sathya, பொதுவான ஊடகங்களில் பேசினார் என்று. உண்மையிலேயே vaiko முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கிற வேலையை செய்கிறார். முதல் முதலில் இந்த விவகாரத்தை ஒரு பிரதான யூடியூப் சேனலுக்கு வேறு ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது, சம்பந்தமே இல்லாமல். ஆனால் பிரபாகரன் அவர்களுக்கு மாத்தையா எப்படி துரோகம் செய்தாரோ அதுபோல எனக்கு mallai sathya துரோகம் செய்தார் என்று அவர் பொருள்பட பேசுகிறார். இப்படியே வெளிப்படையாக சொல்கிறார். எவ்வளவு பெரிய துரோக குற்றச்சாட்டு, கொலை பலியை சுமத்துகிறோம் என்று தெரிந்தே சுமத்துகிறார். இது பொதுவெளிக்கு வந்ததற்கு பிறகு ஏராளமான ஊடகங்கள் அவரை அணுகி அவர் பேச வேண்டும், அவருடைய கருத்து என்ன என்று கேட்பதற்கு தயாரான நிலையில் அவர் எதுவும் பேசுவதற்கு தயாராக இல்லை. தலைவர் vaiko தன் மீது இப்படி ஒரு கொலை பலியை சுமத்தி விட்டாரே என்று அமைதியாக இருக்கிறார். அதன் பிறகு வைகோவினுடைய மகன் வையாபுரி ஒரு பிரதான ஊடகத்துக்கு, காட்சி ஊடகத்துக்கு ஒரு நேர்காணலில் இவர் என்ன செய்தார் என்று உண்மைக்கு மாறான செய்தியை துணை பொதுச் செயலாளர் குறித்து பேசுறார். யாரு? கட்சியினுடைய முதன்மை செயலாளர், கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் குறித்து அவதூறு பரப்புகிற வேலையை ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால உட்கார்ந்து பண்றாரு. அவர் சமூக விரோத கும்பல்களோடு தொடர்பில் இருந்தவர், அவருடைய மனைவிக்கு சீட்டு கொடுக்க கூடாதுன்னு மகளிரணி, எந்த மகளிரணி சொன்னாங்க? இவர் பேசுகிற குற்றச்சாட்டுகளுக்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? இதெல்லாம் எங்கே பேச வேண்டிய செய்தி, ஏன் ஊடகத்தில் பேசினார்? இதற்கு முதலில் விளக்கம் கேட்கணும்ல. இல்ல. இப்போ இதன் பிறகு வாய் திறக்காமல் இருப்பாரேயானால் அது மிகப்பெரிய ஒரு துரோகத்தை சத்யா செய்தது போல பொது சமூகம் கருதிவிடும். என்ன ஆகும்னா, என்னங்க 32 வருஷமா கட்சியில இருந்திருக்காரு சத்யா, இப்படி ஒரு பழிய சுமத்திட்டாரு, பேசாமலே இருக்காரு, சமூக விரோத கும்பலோட தொடர்புல இருக்கிறாருன்னு வைகோவோட மகன் வையாபுரி சொல்றாரு, அதற்கும் பேசாம இருக்காருன்னு ஒரு கேள்வி எழுந்துடக்கூடாதுல்ல. அவர் பக்கம் இருக்கிற நியாயத்தை பேசணும்ல. அப்ப எங்கே பேசுவது? இவர்கள் பேசிய ஊடகத்தில் தானே பேசியாக வேண்டும். துவக்க புள்ளி தந்தையும் மகனும் தான்.
நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் கட்சியினுடைய ஹையர் அத்தாரிட்டி, அதிகபட்ச உச்சபட்ச அதிகாரம் பெற்றிருப்பவர் கட்சியினுடைய பொதுச் செயலாளர். அவர் மேல நடவடிக்கை எடுக்க முடியாது. அதனால அவர் யார் மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும்? அவருக்கு அடுத்து பேசி அவர் மகன் மீது தானே நடவடிக்கை எடுத்திருக்கணும். கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் குறித்து அவர் ஒரு சமூக விரோத கும்பல்களோடு தொடர்புடையவர் என்பது போல எப்படி நீங்கள் பேசலாம் என்று அவரிடத்துல தானே நியாயமாக விளக்கம் கேட்கணும். எத்தனை முறை தன்னுடைய மகனை தேர்காலில் போட்டு கொன்ற மன்னன் குறித்து நீங்கள் மேடையில் பேசியிருக்கிறீங்க, நீதிக்காக குரல் கொடுத்தேன் என்று பேசிய வரலாறுகள் எல்லாம் உண்டுதானே வைகோவிடத்துல. ஆனா தன்னுடைய மகனுக்காக தன்னை உண்மையும் நேர்மையுமாக நேசித்த தன்னுடைய சேனாதிபதி என்று பல மேடைகளில் இவர் சொன்னவரை இப்படி ஒரு இழிநிலைக்கு அவருடைய மகன் கொண்டு வந்து நிறுத்துகிறார் என்று தெரிந்தும் அதற்கு வெண்சாமரம் வீசிக் கொண்டிருந்தார் vaiko. இது ஒரு குற்றச்சாட்டு என்று சொல்லி விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்புகிறார்கள். அவருடைய விளக்கத்தை தெளிவாக கொடுத்திருக்கிறார். 18 பக்கம் விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். இன்னொன்று, விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியாச்சு. அன்றைக்கு பூந்தமல்லியில அண்ணா பிறந்த நாள் குறித்த மாநாட்டுக்கான ஆயத்த பணிகள் நடைபெறுவதற்கான முன்னோட்டம் பார்க்கிற ஒரு செயற்குழு கூட்டத்தை நடத்துகிறார்கள் திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய தோழர்கள். சென்னை மண்டலத்தில் முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்கிறாங்க. அன்னைக்கு தான் அவர் வந்து இதை அறிவிக்கிறார். காலையில கடிதம் வந்திருக்கு, இந்த மாதிரி எனக்கு கடிதம் வந்திருக்கு, நேரில் நான் விளக்கம் அளிப்ப தயாரா இருக்கேங்கிற. யாரு? துணை பொதுச் செயலாளர் சொல்றாரு. பொதுச் செயலாளர் 2 நாள் கழிச்சு திருவான்மியூர்ல கூட்டம் பேசுறாரு. கூட்டத்துக்கு தலைப்பு ஒண்ணு கொடுத்தாங்க. ஒவ்வொரு ஊர்ல ஒரு ஒரு கூட்டம். அது வந்து மதச்சார்பின்மையும் மக்களாட்சியும், ஸ்டெர்லைட் எதிர்ப்பு, இப்படி எல்லாம் முல்லை பெரியாறு, மீதேன் திட்ட எதிர்ப்புலாம் தலைப்பு. ஆனா அங்க எல்லா இடத்துலயும் போய் துணை பொதுச் செயலாளர் குறித்தே அவதூறு பேசுறார். அவர் எப்ப ஜெயிலுக்கு போனார்னு கேட்கிறார் vaiko. யாரு? கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற vaiko கேட்கிறார். வைகோவுக்கு அறம் என்பது கொஞ்சமாவது இருக்கிறதா? எத்தனை போராட்ட களங்களுக்கு நீங்கள் அனுப்பி வைத்து இதே mallai sathya களத்தில் நின்றிருக்கிறார். எத்தனை வழக்குகள், அந்த வழக்குகளை சந்தித்ததன் மூலமாக அவர் தமிழ்ச்சங்க பணிகளை மேற்கொள்ள முடியாமல் போன இடர்பாடுகள் குறித்தெல்லாம் வைகோவுக்கு தெரியாதா? ஒரே ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். எகிப்து தமிழ்ச்சங்கத்தில் இவர் உரை நிகழ்த்த வேண்டும் என்று கெய்ரோவிலே இருக்கிற எகிப்து தமிழ்ச்சங்கத்தில் அழைக்கிறார்கள். என் மூலமாகத்தான் அந்த அழைப்பு, ஏறக்குறைய 6 ஆண்டுகளுக்கு முன்பாக. அந்த நேரத்தில் கட்சியினுடைய ஒரு முக்கிய நிகழ்வில் பங்கேற்க வேண்டும், எனவே நீ ஏற்கனவே தேதி கொடுத்து விட்டேன், தலைவரும் ஊரில் இல்லை, வெளியூர் செல்கிறார், எனவே வர முடியாது என்று அண்ணன் mallai sathya என்னிடத்திலே சொன்னார். அதன் பிறகு நீண்ட நாட்களுக்கு பிறகு 2 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த வாய்ப்பு வந்தது. அந்த வாய்ப்பு வருகிற வேளையில் மீண்டும் அந்த தமிழ்ச்சங்கத்தினுடைய நிர்வாகி அழைத்து பேசிவிட்டு என்னிடத்திலே சொன்னார், நான் மீண்டும் அண்ணன் சத்யா அவர்களை அழைக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நூற்றாண்டு விழா வந்துவிட்டது, எகிப்து தமிழ்ச்சங்கத்துக்கு என்று சொன்னார். அப்ப நூற்றாண்டு விழாவில் பங்கேற்க வேண்டும். அண்ணன் சத்யராஜ் அவர்கள் பங்கேற்பதற்கு தேதி கொடுத்திருக்கிறார். அண்ணன் சத்யராஜ் அவர்கள் பங்கேற்கிறார். அண்ணன் mallai sathya அவர்கள் பங்கேற்க வேண்டும். இப்படி ஏராளமான நட்சத்திரங்கள், மக்களை கவரக்கூடியவர்கள் வந்து பங்கேற்கக்கூடிய அந்த நிகழ்வு. அண்ணன் சத்யா அவர்களினுடைய கடவுச்சீட்டு புதுப்பிக்க முடியாத நிலையில் இருந்தது. அதற்கு காரணம் களத்தில் நின்று போராடியதினுடைய விளைவாக ஈழத்தமிழர்களை படுகொலை செய்வதற்கு ரடார் கருவிகளை எடுத்து செல்கிறார்கள், அந்த வாகனத்தை முற்றுகையிட வேண்டும், அவர்களுக்கு பயிற்சி அளிக்கிறார்கள் ஒரு உத்தரவு போடுறாரு. விமான தளம், விமான நிலையத்துக்கு அருகாமையில் இருக்க கிண்டிக்கு பக்கத்துல அந்த விமான தளத்தினுடைய வாயிலில் போய் அங்கே நடத்திய போராட்டத்தினுடைய விளைவு அவர் மீது வழக்கு பதிவு செய்யும். அது மட்டுமல்ல, டேம் 999 என்கிற திரைப்படம் வந்தால் முல்லை பெரியாறு அணை உடையும் என்கிற எண்ணம் மக்களுக்கு வந்து சேரும், இந்த படத்தை வெளியிடக்கூடாது. 3 டிப்யூட்டி கமிஷனரு, 2 அசிஸ்டன்ட் கமிஷனரு, ஏராளமான போலீஸ் பட்டாளம் வந்து நிற்கிறது. இவ்வளவையும் மீறி அந்த படச்சுருளை எடுத்து வெளியில் கொண்டு வந்து போட்டு அந்த போராட்டத்தை நடத்தி அந்த படம் வெளியிட விடாமல் செய்தார். அதற்காக அவர் மீது வழக்கு. கூடங்குளம் அணுமின் நிலையத்தை போல கல்பாக்கம் அணுமின் நிலையமும் பாதிப்பை ஏற்படுத்தும்னு போராட்டம். இன்றைக்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் அப்துல் சமத் அவர்கள் மீதும் இவர் மீதும் வழக்கு. இந்த வழக்கை ரத்து செய்யணும்னு பேராசிரியர் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஜவாஹிருல்லா அவர்கள் சட்டப்பேரவையிலேயே முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சார். சட்டப்பேரவையினுடைய அவை குறிப்பில் இடம்பெற்றிருக்கு. எந்த போராட்டத்துக்காக இவர் ஜெயிலுக்கு போனாரு, எப்ப ஜெயிலுக்கு போனார்னு கேட்கிறார் vaiko. அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? அவருடைய தியாக வாழ்வை கொச்சைப்படுத்துவது என்று நீங்கள் முடிவு செய்து விட்டீர்கள். உங்கள் மகனுக்காக உங்கள் மகனை விட பன்மடங்கு தொண்டர்களை அணுகுவதில், கட்சியை வழிநடத்துவதில், தலைமை பண்பில் உயர்ந்தோங்கி நிற்கிற கொள்கை வேலமாக திகழ்கிற உங்களுக்கு அடுத்த நிலையில் இருந்த mallai sathya-வை முடித்து கட்டுவது என்று நீங்கள் கட்சியிலே கட்டம் கட்டி முடிவெடுத்ததற்கு பிறகு நீங்கள் பேசிய செய்திகள் நியாயமாக இருந்ததா? உங்களுக்கு உண்மையும் நேர்மையுமாக இருந்த ஒருவர் குறித்து நீங்கள் பேசியது சரியா? இவ்வளவும் அவர் பேசிய செய்திகள் தான். எங்கே போராட்டம் நடத்தினார், எப்போது ஜெயிலில் இருந்தார் என்று கேட்கிறார். 3 முறை உயிரை காப்பாற்றியவரை என் உயிரை ஒரு முறை தான் காப்பாற்றினா, அதுவும் நான் நீச்சல் அடிச்சு வந்தா அவர் தோலை புடிச்சுக்கிட்டேன்றது, இதெல்லாம் கேவலமா இல்லையா vaiko-வுக்கு? இப்படிப்பட்ட செயல்களை செய்தவர் vaiko. நடவடிக்கை எடுப்பதாக இருந்தால் முதலில் vaiko மீதும் இரண்டாவது அவருடைய மகனின் மீதும் எடுத்திருக்க வேண்டும். எனவே தன்னுடைய விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். 100 விழுக்காடு அவரை கட்சியிலிருந்து நீக்குவார் vaiko. இது உறுதி, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த விளக்கத்தை ஏற்க மாட்டார். ஏன்னா உண்மை அவருக்கு சுடு. உண்மைகளை 18 பக்கம் பேசி இருக்கிறார். துணை பொதுச் செயலாளராக இருக்கிறார் அண்ணன் mallai sathya. இந்த உண்மை அவருக்கு சுடும். இதற்கு என்ன விளக்கம் சொல்ல முடியும்? சரி, உங்களுடைய விளக்கம் ஏற்புடையதாக இருந்துச்சுன்னு ஒருவேளை இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாருன்னா மகன் வீட்டுல வைக்க மாட்டார் அவரை. அவர் பொதுச் செயலாளராக தொடர முடியாத நிலைமையை உருவாக்குவார் அவருடைய மகன். எனவே மகனுக்காக அஞ்சி மகனுடைய அரசியல் வாழ்வுக்காக திட்டமிட்டு எதை செயல்படுத்த நினைத்தாரோ அதை செயல்படுத்தி முடிப்பார். இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் அவர் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் விடுவிக்கப்பட்டார் என்கிற செய்தி வரும்.
Mallai sathya நீங்க குறிப்பிட்ட மாதிரி அவர் எத்தனை வழக்குகள் அவர் மேல இருந்தது, எப்பெல்லாம் சிறைக்கு போனாரு, எத்தனை வழக்குகள் வந்து திமுக ஆட்சிக்கு பிறகாக வந்து பெறப்பட்டது எல்லாமே பட்டியலிட்டு இருக்காரு. அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அதுல வந்து 50 வயது வரைக்கும் சொகுசு வாழ்க்கை, பளிங்கி மாளிகையில இருந்தாரு, பழரசம் குடிச்சாரு, பன்னீர் குளியல் போட்டாரு அப்படின்னு durai vaiko குறித்தான இந்த விமர்சனம் அப்படிங்கிறது இவ்வளவு நாட்களா கட்சியுடைய துணை பொதுச் செயலாளரா இருந்தப்ப தெரியாம இப்ப வந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் உங்களை பத்தின விமர்சனங்கள் வரப்ப உங்களை பத்தின குற்றச்சாட்டுகளை வைகோவோ durai vaikoவோ வைக்கும் பொழுது 50 வயசு வரைக்கும் நீங்க என்ன பண்ணிட்டீங்க, நாங்களாம் கடன்காரரா, நீங்க இப்படி சொகுசு வாழ்க்கை வாழறப்போ நாங்க கட்சிக்காக கடன் வாங்கிட்டு இருந்தோமே அப்படிங்கிற இந்த விமர்சனம் இந்த இடத்துல எப்படி பார்க்க முடியும், இதை எப்படி எடுத்துக்கிறது?
உண்மையான செய்தியைத்தானே சொல்லி இருக்கிறார். Vaiko போல அவருடைய மகன் வையாபுரியை போல அவதூறு பரப்பவில்லையே. நீங்க ஒரு பூஷ்வா போல இருந்தவர் வைகோவினுடைய மகன். பல நேரங்களில் அண்ணா நகர் இல்லத்துக்கு கட்சி தோழர்கள் வருகிற போது இவங்களுக்கும் வேற வேலை இல்ல, எங்க ஐயாவுக்கும் வேற வேலை இல்லைன்னு பேசினவர் வைகோவினுடைய மகன். Vaiko திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்டார், இது நியாயமில்லை என்று நியாயம் கேட்டு வெகுண்டிலிருந்து வந்தவர்கள் தான் இன்றைக்கு மறுமலர்ச்சி திமுகவில் இருப்பவர்கள். சொற்பமான பேர் வைகோவினுடைய அரசியலால் ஈர்க்கப்பட்டு பேச்சால் ஈர்க்கப்பட்டு வந்தவர்கள். இதுதான் இந்த கட்சியினுடைய அடிப்படை கட்டமைப்பு. தன்னுடைய தந்தைக்காக நியாயம் கேட்டு வந்தவர்கள் இன்னும் அரசியலில் எந்த லாபத்தையும் பெற முடியாத நிலையில் இருக்கிறார்களே என்று வைகோவினுடைய மகனுக்கு உண்மையிலேயே அவர்கள் மீது கரிசனமும் அக்கறையும் வந்திருக்க வேண்டும் தானே. ஆனால் எங்காவது ஒரு இடத்தில் அதை வெளிப்படுத்தினாரா? விமர்சிக்க செய்தார். வீடுகளுக்கு வருகிறவர்களை என்னிடத்திலேயே பல முறை சொல்லி இருக்கிறார், வேற வேலையே கிடையாது உங்களுக்கு, இந்த கட்சி அரசியல்னு சொல்லிட்டு இதுல உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது, வெட்டி வேலை செய்றீங்க, குடும்பத்தோட இருக்கலாம்ல என்று பேசியவர் அவர். ஒரு தியாக வாழ்வை உணர்ந்து கொள்ள முடியாத மனநிலையில் ஒரு பூஷ்வா போல இருந்தவர் வைகோவினுடைய மகன் வையாபுரி. அதைத்தானே சொல்கிறார். நானு ஒரே ஒரு செய்தி, கட்சியில இருக்கக்கூடிய மற்றவங்களெல்லாம் விட்டுருங்க, இந்த கட்சிக்கு பல நெருக்கடிகள் சூழ்ந்த நேரத்தில் இந்த கட்சியை ஆக்டோபஸ் கரம் கொண்டு அழித்து விடலாம் என்று நாலாபுரத்திலும் எதிரிகள் சூழ்ந்த வேளையில் காவல் அரண் போல இருந்து கட்டி காத்தவர் mallai sathya. அப்போதெல்லாம் எங்கே இருந்தார் இந்த வையாபுரி? என்ன செய்து கொண்டிருந்தார்? 2016 மக்கள் நல கூட்டணி ஏற்பட்டது. மக்கள் நல கூட்டணி ஏற்பட்ட போது வைகோவின் மீது கல்லடியும் சொல்லடியும் வீசப்பட்ட காலத்தில் எங்கே இருந்தார் வையாபுரி? அவை எல்லாவற்றையும் களத்தில் எதிர்கொண்டு நான் வைகோவோடு உடன் நிற்கிறேன் என்று சொல்லி ஒரு சேனாதிபதி என்கிற நிலையை கடந்து கட்சியினுடைய காவலரனாக இருந்தவர் mallai sathya. 2006 கடைசி நேரத்தில் அதிமுகவினுடைய கூட்டணிக்கு போனார். திமுகவுக்கு மிகப்பெரிய துரோகத்தை Vaiko செய்தார். அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்தே இல்லை. திமுக வெற்றி பெற்று விட்டது. திமுகவினர் சிலர் தாயக வாய்சலில் வந்து கலவரத்தில் ஈடுபட போவதாக செய்தி வந்திருக்குன்னு Vaiko சொல்றாரு. அது உண்மையா பொய்யான்னு தெரியாது.
சொல்றாரு. அப்ப வாக்குகள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன லயோலா கல்லூரியில. எழும்பூர் தொகுதியினுடைய வேட்பாளர் mallai sathya. எங்க இருக்கீங்க சத்யான்னு கேட்கிறாரு vaiko போன் போட்டு. ஆனா வாக்குகள் எண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா உடனே நீங்க தாயகத்துக்கு புறப்பட்டு போங்க, செய்திகள் வேற மாதிரி வருதுன்னு. 5 நாட்கள் தாயகத்துல போய் இருந்தார். தாயகத்தை பாதுகாத்து கொடுத்தார். அந்த நேரத்தில் எங்கே இருந்தார் வையாபுரி? திருப்பதிக்கு கொடியவன் ராஜபக்சே வருகிறான், ராஜபக்சேவுக்கு கருப்பு கொடி காட்ட வேண்டும், தமிழர்களினுடைய உணர்வை அவனுக்கு வெளிப்படுத்த வேண்டும்னு சொன்னோன்னே Z+ பாதுகாப்பு மேடம். அந்த நேரத்தில் யாராவது எதிராக செயல்படுவார்கள் என்று Z+ பாதுகாப்பு அதிகாரிகள் கருதுவார்கள், ஆனால் சுட்டு வீழ்த்த முடியும், கேள்வி கணக்கு கிடையாது. கருப்பு கொடி காட்டியவர் இந்த mallai sathya தான். எங்கே இருந்தார் வையாபுரி?
இது எல்லாமே
இந்த கட்சி நடத்திய எத்தனையோ ஆர்ப்பாட்ட போராட்டங்கள் எதிலாவது ஒன்றில் பங்கேற்றிருக்கிறாரா வையாபுரி? அவர் என்ன செய்து கொண்டிருந்தார்? ITC கம்பெனியில சிகரெட் வித்துக்கிட்டு இருந்தார். சொகுசு விடுதி கட்டி மதுபான விற்பனை செய்து கொண்டிருந்தார். அதன் பிறகு தன்னுடைய தந்தை இன்றைக்கு மது ஒழிப்புக்கு எதிராக பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார் என்று தெரிந்ததற்கு பிறகு அந்த சொகுசு விடுதியிலிருந்து மதுபான விற்பனையை மட்டும் நிறுத்தி விட்டார்கள் என்று செய்தி. அப்போ நீங்க என்னமா இருந்தீங்க? நீங்க ஒரு பிசினஸ் மேனா இருந்தீங்க. அப்ப அந்த கேள்வியை கேட்பது என்பது நியாயம் தானே? இன்னொன்னு, இத்தனை நாட்களாக ஏன் கேட்கல? ஒரு கட்சி கட்டமைப்புக்குள் தலைவர் விரும்புறாரு. நல்லா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், தொண்டர்கள் விரும்புறாங்கன்னு சொன்னது அயோக்கியத்தனமான பொய். எந்த தொண்டனும் விரும்பல. இந்த 104 பேர் ஓட்டு போட்டாங்கன்னு vaiko முழங்குகிறார, vaiko இதய சுத்தியோடு பேசுவாரே. ஆனால் இந்த 104 பேர் ஓட்டு போடுறதுக்கு முதல் நாள் 2 நாட்களுக்கு முன்பு vaiko யாருக்குமே போன் பண்ணி பேசலன்னு சொல்வதற்கு தயாராக இருக்கிறாரா? ஒவ்வொரு நிர்வாகியாக அழைத்து பேசியவர் vaiko, துரைக்கு ஆதரவாக ஓட்டு போடுங்கன்னு. அண்ணன் mallai sathya ரொம்ப தெளிவா சொன்னாரு, வாக்குப்பெட்டி வைக்க போறோம் என்பதை துணை பொதுச் செயலாளராகிய என்னிடத்திலே சொன்னீர்களான்னு கேட்டேன். அப்ப முன்கூட்டியே டிக்ளேர் பண்ணும்ல, அதானே ஜனநாயகம். இங்க பாருங்க, துரை வரணுமா வேணாமான்றதை நான் வாக்குப்பெட்டி வைக்க போறேன், நீங்க தான் முடிவெடுக்க போறீங்க சொல்லணும்லங்க. கட்சி தலைமை அறிவிக்கணும்ல. திடீரென வந்து காலையில் 10 மணிக்கு சொல்றீங்க, 11 மணிக்கு வாக்குப்பெட்டி வைக்க போறோம்னு சொல்லி வாக்குப்பெட்டி வைக்கணுங்கிற முடிவை 4 நாளைக்கு முன்னாடியே வீட்டுல உட்கார்ந்து அப்பாவும் பிள்ளையும் எடுத்துட்டீங்க. 104 பேருக்கு யார் யார் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்களோ அவர்களுக்கெல்லாம் போன் பண்ணி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து யாருக்கிட்ட யாரை வச்சு பேச முடியுமோ எல்லாருக்கிட்டையும் பேச வச்சு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனையும் கொடுத்துட்டீங்க. கொடுத்து அப்ப நீங்க வந்து எடுத்துட்டு வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதரவாகத்தான் இந்த களத்துக்கு வந்தார்கள். நான் முன்பே சொன்ன திராவிட முன்னேற்ற கழகத்தில் வைகோவுக்கு அநீதி இழைக்கப்பட்டதுன்னு வந்த தொண்டர்கள் தான் இன்றைக்கு மறுமலர்ச்சி திமுகவில் இருக்கக்கூடியவர்கள். எனவே vaiko சொல்றாரு, அதனால தலைவருக்காக செய்வோம்னு செஞ்சாங்க, உங்களுக்காக பொறுத்து கொண்டார்கள். ஆனால் அவர்களையே பலியிட நினைத்தீர்களே, ஆனால் வெளியில் வந்து உண்மையை பேசுவதுதானே சரியாக இருக்கும். உங்களுக்காக பொறுத்துக்கலாம் சார். நீங்களே பால் நனைந்தூட்டுகிற தாயினுடைய மார்பே நஞ்சை சுரக்குமானால் எங்கே சென்று நியாயம் கேட்பது? எங்கே சென்று குழந்தை பசியை தீர்த்துக் கொள்வது? அதனால இன்னைக்கு வீதிக்கு வந்து பேச வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. நியாயம் கேட்டு மக்களிடத்திலே நிற்க வேண்டிய கட்டாயம் வந்திருக்கிறது. வேலையாக இருந்தவர் நீங்கள் தானே. நீங்களே பயிரை மேய்கிற வேலையை செய்ததற்கு பிறகு என்ன செய்ய முடியும்?
இல்ல, அதையும் குறிப்பிடுறாரு.
மக்களிடத்திலே வந்து நிற்பது தானே சரி.
அந்த கடிதத்துல மேலும் சில விஷயங்களையும் குறிப்பிடுறாரு. அதாவது 356 சட்டப்பிரிவை வந்து எதிர்த்து பேசினவர் நீங்க தான் பாராளுமன்றத்துல. ஆனா அதே மாதிரி ஜனநாயகம் இல்லாத இந்த 35வது பிரிவு கட்சியுடைய உட்பிரிவு இதையும் நீக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நீக்குவாருன்னு தெரிஞ்சிருச்சு, நமக்கு பதவி கிடையாது, மகனுக்காக தான் குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டாரு, என்னெல்லாம் அவர் மேல அவரோட ஆர்குமெண்ட்டை வச்சுட்டாரு, durai vaiko மீதான விமர்சனங்களை எல்லா கேள்விக்கணைகளையும் வச்சாச்சு. ஆனா எந்த நம்பிக்கையில அப்புறம் 35வது பிரிவை எடுத்துருங்க அப்படிங்கிறது தனக்கு பதவி மீண்டும் அங்க வேணும்னு நினைக்கிறாரா? எதுக்காக அந்த கூற்றம் முன்வைக்கிறாரு?
இந்த கட்சிக்காக வியர்வையும் ரத்தமும் சிந்திய முதன்மை தொண்டர் யார் என்று தமிழ்நாடு முழுக்க நீங்கள் ரகசியமாக மதிமுகவினரை சந்தித்து கேட்பீர்களே ஆனால் எல்லா உதடுகளும் உச்சரிக்கிற ஒரே பெயர் Mallai sathya-வாகத்தான் இருக்கும். வைகோவுக்கு அடுத்து இந்த கட்சியில உழைச்சவர் அவர்தாங்க. இந்த கட்சியினுடைய சுகதுக்கங்களில் பங்கெடுத்தவர் அவர்தான். திருத்தணியிலிருந்து கன்னியாகுமரி வரை கல்யாணம்னாலும் அவர் தான் போய் நின்றுருக்கிறாரு, கருமாதினாலும் அவர் தான் போய் நின்று இருக்கிறாரு. கட்சி தொண்டனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உடனடியாக துடிதுடிக்கக்கூடிய ஒரு தலைவராக வைகோவுக்கு அடுத்து அவர் தான் இருந்திருக்காரு. அப்போ இந்த கட்சி உட்கட்சி ஜனநாயகத்தை படுகொலியில் தள்ளி வேறு ஒரு நிலைக்கு போகுது. இது ஒரு ஜனநாயக கட்டமைப்பாக இல்ல, இது பூஷ்வாக்களின் கூடாரமாக மாறிடுச்சு. இது திராவிட இயக்கமாக இல்ல, இது பாசிச சிந்தனை கொண்டவர்களினுடைய கூடாரமாக மாறி கொண்டிருக்கிறது. இது பெரியாரினுடைய பகுத்தறிவு பாசறையாக இல்ல, அவருக்கு நேர் எதிர் சித்தாந்தம் கொண்டவர்களோடு உறவாடுகிற கூடாரமாக மாறிக்கிட்டு இருக்கு. அப்ப அவருக்கு அந்த கவலைப்பாடு இருக்காதா? 32 ஆண்டு காலம் வியர்வையும் ரத்தமும் சிந்தினார். அவரை நீங்கள் வெளியேற்றியது அல்ல செய்தி. நீங்க ரயிலிலிருந்து தள்ளிவிடப்பட்டவர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி, எழுந்து நின்றவருக்கு பெயர் மகாத்மா காந்தி. மறுமலர்ச்சி திமுகவில் நீங்கள் அவரை சேனாதிபதியாக்கினீர்கள். ஆனால் உண்மை தொண்டர்கள் நாளை அவரை தலைவராக்குவதற்கு தயாராகி இருக்கிறார்கள். இதுதான் யதார்த்தமான உண்மை. வரலாறு தலைவனை உருவாக்கும். அப்படி Mallai sathya-வை உருவாக்கி விட்டதாக நான் கருதுகிறேன். அவர் வந்து கட்சியில நீடிக்கணும், அதனால இந்த விதியை நீக்கணும்ன்றது இல்ல. இந்த கட்சியில இந்த விதி இருந்துச்சுன்னா இன்னும் எத்தனை பேரை வேண்டுமானாலும் அவர்கள் ஜனநாயக படுகொலையின் மூலமாக காலி பண்ண முடியும். தனக்கு நேர்ந்த கொடுமை இந்த கட்சியில இன்னொரு தொண்டனுக்கு நேர்ந்துடக்கூடாது. அதனால இந்த விதி வேணாம்னு சொல்றாரு. இது அவருக்காக அல்ல, எஞ்சி இருக்கக்கூடிய வைகோவை நேசிக்கக்கூடிய தொண்டர்களுக்காக அவர் எழுப்பி இருக்கிற உரிமை முழக்கம் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
மக்களை தலைவரை உருவாக்குவாங்க, அந்த இடத்திற்கு mallai sathya நகர்ந்துட்டாரு, அவருக்கு இனி அந்த கட்சியோ அந்த பொறுப்போ வேணாம் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ நோட்டீஸ் அனுப்பியாச்சு, பதில் வந்தாச்சு, இன்னும் 2 நாட்கள்ல நடவடிக்கை அப்படின்லாம் வந்து சொல்லப்படுது. நீங்களே கூடிய சீக்கிரம் கட்சியை நீக்கிடுவாங்கன்னு சொல்றீங்க. அப்போ மதிமுக இனி என்ன ஆக போகுது? mallai sathya என்ன பண்ண போறாரு?
என்ன செய்ய போகிறார் என்பதை செப்டம்பர் 15 மாநாடு அறிவித்திருக்கிறார்கள் காஞ்சிபுரத்தில். மாநாட்டில் நானும் பங்கேற்கிறேன். மாநாடு எதிர்கால அரசியல் குறித்த முடிவுகளை எடுக்கக்கூடிய வல்லமை பெற்ற மாநாடாக அமையும். இனி எதிர்காலத்தை திராவிட இயக்கத்தை பாதுகாக்கிற கருத்தியல் களத்தில் முந்தி நிற்போம் என்று அண்ணன் mallai sathya சொல்லியிருக்கிறார். செப்டம்பர் 15 மாநாட்டில் விடை கிடைக்கும். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, ஜனநாயகத்தை பாதுகாக்க பெரியார், அண்ணா, அம்பேத்கர் ஏந்திய சுடரை ஏந்தி நிற்க மறுமலர்ச்சி திமுகவில் நிகழ்த்தப்பட்டிருக்கிற இந்த ஜனநாயக படுகொலை மிகப்பெரிய பாதை சமைத்திருக்கிறது எங்களுக்கு என்றுதான் நாங்கள் புரிந்து கொள்கிறோம். vaiko தன்னுடைய மகனுக்காக எங்களை போன்ற லட்சக்கணக்கானவர்களுடைய இதயத்தில் இருந்து தூக்கி எறியப்பட்டிருக்கிறார். தன்னுடைய மகனுக்காக ஆதரவாக நின்ற ஒரே காரணத்தால் என்கிற வரலாறு எழுதப்பட்டு விட்டது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். செப்டம்பர் 15க்கு பிறகு அரசியல் களத்தில் நாங்கள் என்னவாக நிற்கப் போகிறோம் என்பதை அறிவிப்போம்.
நிச்சயமா. இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Coimbatore corporation லிமிட்ல இருந்து 2 கிலோமீட்டர்ல லேண்ட் 8 லேக்ஸ்க்கு. Sri Baby Properties, Coimbatore.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.